நான் போடக்கூடிய ஸ்டேட்டஸ் சரிதானா? நான் போடக்கூடிய ஸ்டேட்டஸ் அல்லாஹ்வுடைய கோபத்தையும் சாபத்தையும் தட்டி தரக்கூடியதாக இருக்கின்றதா? நான் போடக்கூடிய ஸ்டேட்டஸை வைத்து பிற மக்கள் வழிதவறி செல்கிறார்களா அல்லது பிற மக்கள் வந்து நேர்வழிப்படுகிறார்களா? சற்று சிந்தனை செய்வது கடமை. நீங்க போடக்கூடிய ஒரு ஸ்டேட்டஸ் எடுத்துக்கொள்ளுங்க. நீங்க போடக்கூடிய ஒரே ஒரு ஸ்டேட்டஸ் எடுத்துக்கொள்ளுங்க. நீங்க போடக்கூடிய ஒரு ஸ்டேட்டஸ்ல ஒரு பத்து செகண்ட் ஸ்டேட்டஸா இருக்குதுன்னு வைங்க. அந்த ஸ்டேட்டஸ் ஒரு பாட்டு அல்லது ஒரு சினிமா, அதுல வரக்கூடிய ஒரு சின்ன ஒரு துண்டை நீங்க வெட்டி வெட்டி போறீங்கன்னு வைங்க. அதை பாக்குற ஒருத்தன் அப்படியே வழிதாரி போறதுக்கு நீங்க ஒரு காரணமா அமைஞ்சிருவீங்க. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் என்ற போர்வையில் பல மக்களை நரகத்துக்கு கொண்டு செல்லாதீர்கள். நீங்களும் நரகம் செல்வது மட்டுமல்லாமல் பல மக்களை நரகத்தின் பாதையில், நரகத்தின் விளிம்பில் அழைத்துச் செல்கின்றீர்கள். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்கள் ஸ்டேட்டஸ் போட்ட நிலைமையில் உங்கள் உயிர் கைப்பற்றப்பட்டால் அந்த ரப்புல் ஆலமீனிடத்தில் என்ன பதில் சொல்ல காத்துக் கொண்டிருக்கிறீர்கள்?